பணம் காசை விட நம்ம சொத்தோட நம்ம கல்வின்றது தான் வந்து ரொம்ப பெரிய ஒரு சொத்து. இவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் வந்து உழைக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே மோட்டிவ் என்னுடைய பசங்களுடைய படிப்புக்கு மட்டும்தான். அவங்கள வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுத்துட்டோம்னாக்கா லைஃப் அவங்க வேற அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையுன்றது தான். வணக்கம், என் பேர் சுப்பிரமணி. நான் இங்கே சென்னை கோடம்பாக்கத்தில் வசிக்கிறேன். நான் வந்து போலியோவால் பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை தான். சென்னையிலே தான் நான் இருந்தது. அப்பாவுடைய பூர்வீகம் ஃபுல்லாக எல்லாமே சென்னை தான். நான் படித்தது பார்த்தீங்கன்னா 8வது வரைக்கும் தான் நான் படித்தேன். அதுக்கு மேலே எனக்கு படிக்கலை. ஸ்கூலில் வந்து எல்லாருமே நார்மல் பசங்க, நான் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளின்னும் போது அப்போ இருந்த அந்த ஒரு சின்ன வயசில் இருக்கிற போது எனக்கு அது ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருந்தது. எனக்கு எல்லாருமே நல்லா இருக்கும்போது நம்ம இப்படி இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசு இது பண்ணுச்சுனால அந்த வயசில் அது எனக்கு புரியல. படிப்போடைய முக்கியத்துவம் எனக்கு அப்போ தெரியல. எனக்கு அதனால் எனக்கு வேண்டாம் படிப்பு வேணாம்னு ரொம்ப அடம் பிடிச்சி நான் சரியாக படிக்காமல் ஃபெயில் ஆகி இப்படி இப்படி தான் நான் நின்னது. ஒர்க்குன்னு எந்த இதுவுமே நான் பண்ணலை. வீட்டில் பார்த்துட்டனால நான் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஆஃப்டர் ஒரு 2018-14 வந்து மேரேஜ், லவ் மேரேஜ் தான். அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எனக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பையனுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 வயசு ஆகுது. பொண்ணு வந்து இப்போ தான் 3rd standard முடிச்சுட்டு 4th போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நமக்குன்னு ஒரு தனி ஃபேமிலி, தனியாக ஒரு குடும்பம்னு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம யாரையும் எதிர்பார்க்காம நம்ம அவங்களுக்கு ஏதாவது பண்ணணுன்னும் போது தான் அதுக்கப்புறம் தான் நான் ஒர்க்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணி நான் நிறைய விஷயங்களை நான் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த காய்கறி வியாபாரம் பண்ணது. ஸோ அந்த ஒர்க்கு கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷம் அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம டீ வியாபாரம் பண்ணலாம், அது கொஞ்சம் போகும் அப்படின்னு சொல்லி டீ வியாபாரம் பண்ணேன். ஸோ டீ வியாபாரம் பண்ணும்போது அந்த அளவுக்கு மூவிங் கிடையாது. நம்ம டீ கடையாக வைக்கிறத விட வண்டியில் போய் விற்கிறது அவ்வளோ இது இல்லை. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்க்கில் வந்து சுண்டல் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணேன். அது ஓரளவுக்கு போச்சு. ஆனால் அந்த பார்க்கு டைமிங் இருக்குது, அந்த ஒரு 5லேருந்து ஒரு 8க்குள்ளே தான் அந்த பீக் டைம்ன்றதுனால அந்த டைம் மட்டும்தான் போகும். அதுக்கப்புறம் போகாதனால அதில் சரியான லாபம் இல்லை. நல்லா போனாலும் லாபம் கிடையாது. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஒரு கம்பெனிலையாவது ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து வீட்டில் வந்து ஒய்ஃபும் வந்து கன்சீவாக இருந்தாங்க. அப்போ அவங்களையும் பார்த்துக்க முடியல. அவங்களுக்கு வந்து சுகர் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. கன்சீவ்னால சுகர் ஆனதுனால அடிக்கடிக்கு ஆஃபீஸில் லீவ் போட்டுட்டு பார்க்க முடியலன்றதுனால கொஞ்சம் ஏன்னா அவங்க ஆஃபீஸ் ஒர்க்கு அதையும் நம்மளை பார்க்கணும். அதனால தான் நான் வேலையை வேண்டான்னு சொல்லிவிட்டு நம்ம வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருந்துகிட்டே டெலிகாலிங் பண்ணுறது இந்த மாதிரிலாம் ஒர்க்கெலாம் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜொமேட்டோவும் இந்த வண்டியும் அறிமுகப்படுத்துறது பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் பச்சையப்பன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கேட்டேன். இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி கிடச்சா எனக்கு நல்லாயிருக்கும், ஆக்சுவலாக இந்த வண்டியை வச்சு வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் நான் கேட்டேன். அப்போ தான் அவர் வந்து விஜய் சார்னு ஒருத்தர் எனக்கு அறிமுகப்படுத்தி, அவர் வந்து அந்த நியூ மோஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் மூலயமா அவர் எனக்கு அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமேட்டு தான் அவர் வந்து நான் அந்த மாதிரி வண்டி கொடுத்துட்ருக்கோம், ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் பேரை செலக்ட் பண்ணி நாங்கள் இந்த வண்டி கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் அப்ளிகேஷன் கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி வாங்கி ஒரு 2 மந்த்தில் எனக்கு இந்த வண்டியும் கொடுத்து ஜொமேட்டோவில் என்னை ஆட் பண்ணி ஜொமேட்டோ ஃபுல்லாக எனக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து சிக்கல்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ட்ராவல் தான் பெரிய ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஏன்னா எல்லா வண்டியும் பெரிய பெரிய வண்டிங்க, காரு பைக்கு எல்லாமே ரொம்ப ஸ்பீடாக போகும்போது இது வந்து ஸ்பீடு ரொம்ப கம்மி. இதை வந்து 25 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். டக்குன்னு நம்ம ரோடை தாண்டணும் அப்படின்னாலும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த இடத்துல ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். நல்லா நம்ம வந்து எந்த சிந்தனையும் இல்லாமல் வண்டி மேலே கவனம் வச்சு நம்ம ரோட்டை நல்லா பார்த்து அந்த டிராஃபிக் ரூல்ஸை மதித்து அதுக்கப்புறம் கையை காமிச்சு பண்ணோம்னா தான் நம்மளால் அந்த ட்ராவல் பண்ணவே முடியும். அது கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். டிராஃபிக் போலீஸு அவங்களாம் கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம ஏதாவது ரோடை தாண்டணும்னாலும் அவங்க உடனே வந்து கொஞ்சம் காரெல்லாம் ஸ்லோ பண்ணிவிட்டு நம்மளை இது பண்ணுவாங்க. நிறைய பேர் மக்களும் வந்து வண்டியில் போனாலும் நம்ம பார்த்தாக்கா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அவங்க என்னை போகவிட்டு அவங்க இது போவாங்க. அதனால் கொஞ்சம் பரவாயில்ல, நம்மளோட கவனம் தான் அது. டெலிவரி பண்ணும்போது கொஞ்சம் என்னென்னா, இப்போ என்ன மாதிரியான ஒரு மாற்றுத்திறனாளி தான் வந்து ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாங்கன்றது கஸ்டமருக்கு தெரியாது. ஸோ அவங்க வந்து நார்மலாக யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து மாடி மேலே பார்த்தீங்கன்னா 5வது மாடி 7வது மாடி அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. வந்துட்டு கொஞ்சம் மேலே வாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் வந்து அதுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, நடக்க முடியாது, இந்த மாதிரி இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள நான் கீழே கூப்பிடணும். சில பேர் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்துடுவாங்க. சில பேர் வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், வர முடியாது. அந்த சூழ்நிலை நம்மளாலையும் எதுவும் பண்ண முடியாது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் வந்து உழைக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே மோட்டிவ் என்னுடைய பசங்களுடைய படிப்பு மட்டும்தான். அவங்கள வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும், வீட்டில் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணுன்றது மட்டும்தான். பணம் காசை விட நம்ம சொத்தோட நம்ம கல்வின்றது தான் வந்து ரொம்ப பெரிய ஒரு சொத்து. நம்ம வந்து படிச்சுட்டா எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணலாம், என்ன ஒர்க் வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் படிக்கலைன்றதுனால தான் வந்து இன்றைக்கி வந்து நான் அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு எவ்வளோ இது கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதே நான் வந்து ஒரு நல்ல ஒரு படித்து ஒரு இது பண்ணேன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு கம்பெனிக்கு போனோமா, நம்ம வேலை பார்த்தோமா, மாதமானா ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டு நம்ம சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கு வந்தோம், நம்ம பசங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு மரியாதை இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படும் போது தான் எனக்கு அந்த படிப்போட முக்கியத்துவம் தெரியுது. எனக்கு நம்மளை மாதிரி அவங்க கஷ்டப்பட வேண்டாம், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க அவங்களோட ஒர்க்கை பார்த்துப்பாங்க, லைஃபும் அவங்க வேறு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையுன்றது தான்.
தனக்கு கிடைக்காத எல்லாமே தன்னோட பிள்ளைங்களுக்கு கிடைச்சிடணும்னு பெற்றவங்க நினைக்கிறது எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கிற இயல்பான ஏக்கம்தான். அதே மாதிரி தான் சுப்பிரமணிய அண்ணனும் தான் தவற விட்ட அந்த முக்கியமான வாய்ப்பை தன்னோட பிள்ளைங்களுக்கு கொடுத்துடணும்னு அசாதாரணமாக உழைக்கிறார். இயற்கை அவருக்கு விதிச்சிருக்க தடைகளை தகர்த்துட்டு நம்பிக்கையோடு முன்னேறாரு. காசு பணம் எல்லாத்தையும் தாண்டி கல்வின்ற மிகப்பெரிய அந்த சொத்தை தன்னோட குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக.